Hi friends, welcome to Arun's terrace garden. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு முக்கியமான கரைசலுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மீன் அமிலத்துக்கு ஆல்டர்னேட்டிவ் கேட்டிருந்தீங்க. ஏன்னா நிறைய பேர் வெஜிடேரியனாக இருப்பீங்க, நீங்கள் வந்து மீன் அமிலம் யூஸ் பண்ண மாட்டீங்க. ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஒரு சூப்பரான ஃபெர்டிலைசரை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது கொடுக்கும்போது உங்களுக்கு பூக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பூக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே வந்து பாருங்களேன், எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள். இப்போ இந்த கரைசலை வந்து இதே மாதிரி பூச்செடிகளுக்கெல்லாம் நம்ம கொடுக்கும்போது மாடி தோட்டத்தில் செம்மையாக பூ பூக்குங்க. காலையிலே வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், பா செம்மையான ஒரு ஸ்மெல் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நித்திய மல்லிக்கும் சரி, நம்ம ஜாதி முல்லைக்கும் சரி, இது நம்ம கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா சூப்பராக பூக்கும். இங்கே வந்து ரெண்டு வச்சுருக்கோங்க. ஒன்று வந்து நித்திய மல்லியும் இருக்குது, ஜாதி மல்லியும் இருக்குது. ரெண்டுமே நம்ம வீட்டில் அருமையாக பூத்துக்கிட்டே இருக்கும். அங்கே பாருங்க, இது அழகாக மொட்டு வச்சுருக்கு. இப்போ காலையிலங்கிறதுனால பூத்துருச்சு. ஈவினிங் சூப்பராக அந்த மொட்டு மட்டும் இருக்கும்போது சூப்பராக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மொட்டுகள்லாம் நல்லா பெருசாக வருங்க. இந்த மொட்டுகள்லாம் நல்லா பெருசாக வரும். இது காய் மொட்டு தான். காய் மொட்டை எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ஃபெர்டிலைசரை நம்ம எப்படி தயாரிக்கணும், எப்படி பயன்படுத்தணும்ன்றத பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இப்போ இது என்ன உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? நம்ம இதையும் நம்ம பார்த்துட்டு நம்ம அடுத்தது நம்ம போவோம். இது வந்து பார்த்திங்கன்னா அதோட சக்கைங்க. நம்ம தயாரித்த ஃபெர்டிலைசரோட சக்கை. இந்த சக்கையை வந்து பார்த்திங்கன்னா நான் மண் கலவையில் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இந்த பிசைஞ்ச உரத்தை உங்கள் வீட்டில் உள்ள நித்திய மல்லி சரி, ஜாதி முல்லை சரி, இல்லை நார்மலாக மல்லி செடி சரி, இந்த உரத்தை நான் கொடுக்குற மாதிரி நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் பூச்செடிக்கு சூப்பரான ஒரு அடி உரங்க. பூச்செடி மட்டும் இல்லை, நீங்கள் காய்கறி செடிகளுக்கும் இதை நம்ம பயன்படுத்தலாங்க. இப்போ நான் இதை பூச்செடிக்கு பயன்படுத்துகிறேன். இப்போ மேலே உள்ள ஒரு லேயர் வந்து பார்த்திங்கன்னா மண்ணை சுரண்டி எடுத்துட்டு இப்போ நான் தயாரித்து வச்சுக்கிற இந்த உரத்தை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நிரப்புறேங்க. இப்படி நிரப்பிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அதில் உள்ள சல்லி வேர்லாம் சூப்பராக படர்ந்து அப்படியே மொட்டு வந்து பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக வருங்க. நம்ம வீட்டில் வந்த ஒரு சப்ஸ்கிரைபர் பார்த்தாங்க, எப்படிங்க உங்களுக்கு மொட்டு மொட்டு நல்லா பெருசு பெருசாக வருது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு இதை தான் சொன்னேன், இதை மாதிரி பண்ணுங்க அப்படின்ட்டு அவங்களும் ட்ரை பண்ணுறேன்னு சொன்னாங்க. இப்போ நீங்கள் இதை மாதிரி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் பூக்காத நித்திய மல்லியும் சரி, ஜாதி மல்லியும் சரி சூப்பராக வந்து பூக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பூக்களை பொறுத்த அளவுக்கு பொட்டாசியம் சத்து தான் அதிகம் தேவை. அந்த பொட்டாசியம் சத்தை இப்போ நம்ம அடியில் மண்ணுக்கு கொடுத்தாச்சு. அடுத்தது லிக்யூடாகவும் தயாரிக்க போகிறோங்க. இப்போ வாங்க அதை எப்படி தயாரிக்கலாம்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா நல்ல கனிஞ்ச வாழைப்பழங்க. இது நம்ம காசு கொடுத்து கூட வாங்க வேண்டாம். அந்த கடையில் வந்து வீணாக போய்ட்டு தூக்கி போடுவாங்கள்ல, அந்த பழத்தை எடுத்துகிட்டு வந்து போட்டாலே போதுங்க. அந்த பழத்தை நீங்கள் எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். எந்த பழமாக இருந்தாலும் பரவாயில்லங்க, எடுத்துக்கலாங்க. அதுக்கு அடுத்தது டப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு கிலோ அளவுக்கு பழம் போட போகிறீங்க அப்படின்னா டப்பாவோட சைஸ் வந்து ரெண்டு கிலோ போடுற அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கருப்பஞ்சாறு நாங்கள் எடுத்துருக்கேங்க. இந்த கரும்போட சாறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் அளவுக்கு நான் எடுத்துருக்கேங்க. இப்போ நார்மலாக மீன் அமிலத்தில் உள்ள சத்து எண்பது பர்சன்டேஜ் தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்குங்க. இதில் என்ன இல்லை அப்படின்னா அந்த மீன் அமிலத்தில் வந்து கால்சியம் சத்து எக்ஸ்ட்ரா இருக்கும், அமினோ அமிலம் இருக்குங்க. அது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்காது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா பொட்டாசியங்க. இந்த பொட்டாசியம் சத்து இதில் அதிகமாக இருக்குங்க. நம்ம முன்னாடிலாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா தோலை உரிச்சிட்டு போடுவோம். ஆனால் நான் இப்போ எப்படி பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா தோலெல்லாம் உரிக்கிறது இல்லைங்க, தோலெல்லாம் அப்படியே போட்டுறது. அந்த தோல் லைட்டாக கரையிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கருப்பஞ்சாறு யூஸ் பண்ணுறோங்க.
இப்போ நான் வந்து ஒரு பதினஞ்சு பழம் கிட்டத்தட்ட எடுத்துருக்கேங்க. இந்த பதினஞ்சு பழத்தையும் இதை மாதிரி நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக அப்படியே தோலோடு சேர்த்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இதேமாரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது நம்ம கட் பண்ண வாழைப்பழத்தை இந்த டப்பாக்குள்ளே போட போகிறோங்க. டப்பாவுக்கு கண்டிப்பாக வந்து மூடி அவசியங்க. மூடி இல்லை அப்படின்னா ஈக்கள் உள்ளே போயிடுச்சு, முட்டை போட்டுருச்சு அப்படின்னா அதுலேருந்து புழுக்கள் உருவாயிடும். அதனால் கண்டிப்பாக வந்து மூடி அவசியம். மூடி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு காட்டன் துணியை கிழித்து மேலே வச்சு கட்டிடுங்க. இப்போ நம்ம கட் பண்ணதை எல்லாத்தையும் இந்த டப்பாக்குள்ளே போட்டு எடுத்துக்கலாங்க. இது ஒரு எளிமையான உரம், வீட்டிலேயே தயாரிக்கக்கூடிய உரம். நம்ம காசு கொடுத்து கூட வாங்க தேவையில்லைங்க. தரமான உரத்தை நம்ம வீட்டிலேயே தயாரித்து நம்ம பயன்படுத்தலாங்க. இப்போ நம்ம வாங்கி வச்சுருக்கிற கரும்போட சாறு வந்து ஒரு லிட்டர் அளவுக்கு நம்ம உள்ளே ஊற்ற போகிறோங்க. இதில் வந்து எலுமிச்சம்பழம், இஞ்சி வச்சு அரைச்சிருக்கக்கூடாது. அதனால் தனி கரும்பு சாறாக கேட்டு வாங்கிட்டு வாங்க. இதை சேர்த்துட்டிங்கன்னா ஒரு மூணு நாள்லேயே அந்த நொதித்தல் வந்து நடந்துருங்க. நல்லா அப்படியே சாஃப்டாக மாற்றி கொடுத்துரும். இது கூட நம்ம வீட்டில் வெத்தலை பாக்கு போடுவோம்ல, அந்த சுண்ணாம்பு இருந்தால் கூட ஒரு பிஞ்ச் அளவு இதுக்குள்ளே போட்டுடலாங்க. அப்படி உள்ளே போடும்போது இதுலேயும் நம்மளுக்கு கால்சியம் கிடைக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ இதை நிழல் பகுதியில் கொண்டு வச்சுருங்க. மறந்து போயிட்டு மொட்டை மாடியில் வச்சிடாதீங்க, மொத்தமும் வீணாக போயிடும். அப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக வந்து குலுக்கி விடுங்க. அப்படி குலுக்கி விடும்போது ஒரு மூணு நாள் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு லேயராக தெரியுது பாருங்கள். அடியில் ஒரு லேயரு, நடுப்புற ஒரு லேயரு, மேலே வந்து பார்த்திங்கன்னா தோல்லாம் வந்துருச்சு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கெட்ட வாயு இருக்குங்க, அதை கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ மறுபடியும் மூடிட்டு மறுபடியும் நீங்கள் குலுக்கி வச்சிங்க அப்படின்னா மறுபடியும் கேஸ் ஃபார்ம் ஆகும். அதையும் நீங்கள் ரிலீஸ் பண்ணி விடுங்க. இப்படியே ஒரு ஏழு நாளைக்கு பண்ணுங்கள் போதும். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சிரும். தோல் மட்டும் கொஞ்சம் கரையாமல் இருக்கும், மற்றபடி எல்லாமே கரைஞ்சிரும். அந்த தோலை தான் நம்ம கடைசியாக அந்த லட்டு மாதிரி பண்ணி நம்ம மண்ணுக்கு கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்களா அந்த நொதித்தல் எப்படி இருக்குன்னு, அது அப்படியே சாஃப்டாக மாற்றி கொடுத்துருதுங்க. இதுக்கு அப்புறம் நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை சேர்க்க போகிறோங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை வந்து ஒரு கிலோ நீங்கள் வந்து பழம் எடுத்துருக்கீங்க அப்படின்னா தாராளமாக ஒரு கிலோவுக்கு நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம். இல்லை இப்போ வந்து நான் பாதி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரும்பஞ்சாறு வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாகவே நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு அரை கிலோ அளவுக்கு சேர்க்க போகிறீங்கன்னா தாராளமாக எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். அதனால் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ நான் கம்மியாகவே சேர்த்துக்கிறேங்க.
இப்போ கரும்பு சாறு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் நாட்டு சர்க்கரையை ஃபுல்லாக சேர்த்துக்கலாங்க. இப்போ அரை கிலோ பழம் எடுக்கிறீங்கன்னா அரை கிலோ நாட்டு சர்க்கரை சேர்த்துங்க. இதை மாதிரி பாட்டிலை நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோன்னா ஈஸியாக நாட்டு சர்க்கரையை உள்ளே போட்டுடலாங்க. இதே மாதிரி ஒரு அரை லிட்டர் பாட்டில் தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஈஸியாக நம்ம உள்ளே போட்டாச்சு. போட்டு நல்லா நம்ம குலுக்கி விட வேண்டியதாங்க. இப்போ நார்மலாக இந்த பழக்கரைசலை பொறுத்த அளவுக்கு ஒரு இருபத்தோரு நாளில் ரெடி ஆகிடும்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் அதுக்கு டைம் எடுக்குது. ஒரு அறுபது நாள் கூட நம்ம வச்சுக்கலாம். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நல்லா தேன் மாதிரி ஆனதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வடிகட்டி நம்ம பயன்படுத்த ஆரம்பிக்கலாங்க. இந்த கரைசலை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு வருஷத்துக்கு கூட வச்சுக்கலாம். என்ன ஒன்று அப்படின்னா அதை வந்து பார்த்திங்கன்னா டெய்லி இதே மாதிரி குலுக்கி விட்டு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு வருஷத்துக்குள்ள அப்படியே வச்சுக்கலாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இதை பாருங்களேன், எப்படி கரைஞ்சிருக்கு பாருங்கள். நம்மளுடைய வாழைப்பழம், அதுக்கப்புறம் அதுக்கு மேலே உள்ள தோல், அதுக்கப்புறம் நம்ம நாட்டு சர்க்கரை போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் கரும்பு கரும்பு சாறு ஊற்றிருக்கோம். இது எல்லாம் சேர்ந்து எப்படி கலந்துருக்கு பாருங்க.
எப்படி கரைஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துப்போம். இதுதான் நம்மளுடைய வாழைப்பழ கரைசலுங்க. இப்போ இது எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா இதில் கேஸ் வந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ வந்து அதை கெட்ட வாயு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கேஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குலுக்கி குலுக்கி அதை ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம கடையில் வாங்கக்கூடியது பார்த்திங்கன்னா கேஸோடவே இருக்கும். ஏன்னா புதுசாக தயாரித்து அப்படியே கொடுத்துருவாங்க. அதேமாரி நம்ம பயன்படுத்தக்கூடாது. அந்த கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம அதை பயன்படுத்தணும். இப்போ இந்த கரைசலை நம்ம வடிகட்டி எடுத்துப்போம். இந்த கரைசலை எப்போதுமே ஈரம் இல்லாத பாத்திரத்தில் தாங்க வடிகட்டணும். தண்ணி சுத்தமாக நம்ம சேர்க்கவே கூடாதுங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா அதோட தோலுங்க. இந்த தோலை வந்து நம்ம அப்படியே மண்ணு நோண்டி புதைச்சிடணுங்க. புதைச்சோம் அப்படின்னா, செடிக்கு பக்கத்தில் புதைச்சிட்டோம் அப்படின்னா அதில் ஏகப்பட்ட சத்து இருக்குங்க. ஏன்னா நல்லா ஊறி இருக்குது. இதே மாதிரி நம்ம உருண்டை உருட்டிக்கிட்டு இந்த உருண்டையை வந்து பார்த்திங்கன்னா அந்த செடிக்கு அரு அருகாமையில் நம்ம புதைச்சிடலாங்க. பாருங்கள், இதில் எல்லாமே வாழைப்பழத்தோட அந்த தோல். இப்போ பாருங்கள், இதுலேருந்து நம்மளுக்கு ஒரு லட்டு கிடச்சிருக்கு. இந்த லட்டை செடிகளுக்கு நம்ம கொடுக்கலாம். செடிகளை சூப்பராக வளரும். செடிகளுக்கான வாழைப்பழ லட்டு. இப்போ எல்லாம் நம்ம வடிகட்டியாச்சுங்க. இப்போ இதை நம்ம இந்த பாட்டிலில் ஊற்றி வச்சுக்க போகிறோங்க. இந்த பாட்டில் வந்து நம்ம சரவணா ஸ்டோர்லாம் கிடைக்குதுங்க. விலை கம்மியாக தான் இருக்குது, நூறுரூவாக்குள்ளே தான் இருக்குது. வேணால் நீங்கள் வாங்கி வச்சிங்க. இங்கே பாருங்கள், ரொம்பவும் திக்காகவும் இல்லை. ஏன்னா நம்ம ஸ்ப்ரேயரில் ஊற்றி அடிக்கிறதுக்கு இது வந்து ஈஸியாக இருக்கும். வாழைப்பழ கரைசலை பொறுத்தளவுக்கு திக்காக இருந்துச்சுன்னா ஸ்ப்ரேயரில் ஊற்றி அடிக்க முடியாது, ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போ இதே மாதிரி நம்ம ஊற்றி சேவ் பண்ணி வச்சுக்கலாங்க. நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு லிட்டருக்கு மேலே நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. இங்கே பாருங்கள், இன்னும் இவ்வளோ இருக்குது. இன்னொரு விஷயம் முக்கியமாக வந்து இந்த ஈகள் வந்து இதில் உட்காராமல் பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ நம்ம திறக்கும் போது டக்குன்னு ஈ வந்து உட்காந்துச்சு முட்டை விட்டுருச்சுன்னா அவ்வளோதான், அதில் புழு வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஈயிலிருந்து ஈக்களிலிருந்து நம்ம இதை பாதுகாத்து வைக்கணுங்க. நம்மளுக்கு சூப்பராக இந்த ஃபெர்டிலைசர் கிடச்சிச்சு. இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு எம்எல் பர் லிட்டரில் செடிகளுக்கு ஊற்றி ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ வாங்க ஸ்ப்ரே பண்ணுவோம். இப்போ இதை நம்ம தண்ணியில் கலந்து செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். வந்து ஸ்ப்ரேயரில் இதை கலந்து நம்ம கொடுக்க போகிறோங்க. இதை நீங்கள் தாராளமாக கொடுத்துக்கலாம். இப்போ வந்து நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டருக்கு வந்து ரெண்டு எம்எல் தான் கொடுப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம வந்து ஒரு ஃபைவ் எம்எல் அது மாதிரி கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் முதல் வாட்டி கொடுக்க போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே டூ எம்எல் கொடுங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். எடுத்த உடனே அதிகமாக கொடுக்காம டூ எம்எல் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு லிட்டருக்கு அஞ்சு எம்எல் அது மாதிரி கொஞ்சம் அதிகரிச்சுட்டே போகலாம். எப்போதும் அது இது கொடுக்கும்போது மருந்து கொடுக்குற மாதிரி தான். எப்போதும் மருந்து வந்து அதிகமாக கொடுக்க மாட்டாங்க. ஃபஸ்ட் டெஸ்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அதிகமாக கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அது மாதிரி தான் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இனிஷியலாக வந்து ஒரு டூ எம்எல் கொடுத்துட்டு அதுக்கு அடுத்து வந்து ஃபைவ் எம்எல் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்ப்ரேயரில் சேர்த்துட்டு இப்போ நம்ம அதை ஸ்ப்ரே பண்ணுவோம்.
இந்த வாழைப்பழ கரைசலை நம்ம இந்த செடிக்கு மேலேயும் கொடுக்கலாம், அந்த மண்ணுக்கும் கொடுக்கலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தோலோட சேர்த்தா நம்ம வச்சுருக்கோம். ஸோ அதில் வந்து பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்குது. நம்ம செடிகளுக்கு மண்ணுக்கும் கொடுக்கலாம். இதே மாதிரி இந்த செடிகளுக்கு இதில் கொடுக்கும்போது உங்களுக்கு மொட்டுக்கள் சூப்பராகவே இதில் வைக்க ஆரம்பிக்கும். மட்டும் இல்லைங்க, பூச்செடிகளுக்கு மட்டும் இல்லை, இந்த காய்கறி செடிகளுக்கும் நம்ம கொடுக்கலாம். இந்த பாருங்கள், காயெல்லாம் எவ்வளோ திரட்சியாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், நிறையாவும் காய்க்கும். இங்கே பாருங்கள், இல்லை பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள். ஸோ கத்திரிக்காயெல்லாம் நல்லா பெருசாகவும் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இங்கே பாருங்கள், இது பார்த்திங்கன்னா நல்லா கத்திரிக்காய் நல்லா பெருசாகவே இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ஸோ இதே மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா காய்கறி செடிகளும் கொடுக்கலாம், பூக்களும் கொடுக்கலாம். நீங்கள் மீன் அமிலம் பயன்படுத்தலை அப்படின்னா இந்த கரைசலை நீங்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் கொடுத்து வரலாம். இதே மாதிரி இந்த பூச்செடிகளுக்கும் நம்ம இப்படி கொடுத்துட்டு வரலாங்க. இப்போ இந்த கொடுக்கும்போது நல்லாவே பூக்கள் வந்து நல்லாவே பூக்கும். முக்கியமாக வந்து மண்ணுக்கும் சேர்த்து கொடுங்க. மண்ணுக்கு கொஞ்சம் கொடுங்க, அது மாதிரி செடிக்கும் கொஞ்சம் கொடுங்க. செடி நல்லா குஷியாக இருக்கும், நல்லா பச்சை பசேலும் வளரும். இங்கே பாருங்கள், எந்த பூ
இதை செம்பருத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழு நாளைக்கு ஒரு முறை நம்ம கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அந்த மொட்டு உதிர்ந்து போகிறது, அதுக்கப்புறம் பூக்கள் சின்னதாக பூக்கிறது, இதெல்லாம் சேர்ந்து போயிடும். இது என்னென்னா நீங்கள் வந்து இலைக்கும் கொடுக்கணும், மண்ணுக்கும் கொடுக்கணும். அதேமாரி கொடுத்து வந்தீங்க அப்படின்னா நம்ம ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து நம்ம பூ பறிச்சுக்கிட்டே இருக்கலாங்க. நல்லா பெருசாகவே உங்களுக்கு பூக்கும். எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள். நீங்களும் இந்த வாழைப்பழ கரைசலை இப்போ நம்ம தயாரித்த ஒரு டிஃப்ரெண்ட்டான வேலை தயாரித்து நீங்களும் பயன்படுத்துங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Happy gardening.